அத்தியாயம் 6. நந்தி, நீங்களா? கேட்டவளது உணர்ச்சிகளை அவன் உள்ளம் பத்திரமாக கையகப்படுத்தி கொண்டிருந்தது. ஆமா சிவா, எப்படி இருக்க? அந்த கேள்விய நான் தான் உங்ககிட்ட கேட்கணும். எப்படி இருக்கீங்க? முடிவில் அவளது வார்த்தைகள் அழுகை எனும் அரிதாரம் பூசி வெளிவர, சிவா அலறையா நீ? அழாத, அப்புறம் இப்பவே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவேன் என்று பட்டென்று சொல்ல, அவள் இல்ல அழல சொல்லுங்க என்றாள். என்னோட நலனை விட ஓ நலன் தான் எனக்கு முக்கியம், நீ சொல்லு. ஏன் அப்படி? அதுலதான் என்னோட நலனும் இருக்கு. நீ பண்ணின ஆர்ப்பாட்டம் எல்லாம் டாக்டர் சொன்னாங்க. அந்த அளவுக்கா என் மேல என்று அவன் கேட்காமல் விட்டுவிட, எப்படி இருக்கீங்க நந்தி என்றாள் இவள் மீண்டும். நல்லா இருக்கேன், தலை மட்டும்தான் வலிக்குது, அதுவும் உன்னை நினைச்சா ரொம்ப வலிக்குது. சொல்லு, நீ ஓகேவா? என்கிட்ட சொல்லாம கூட நீங்க போயிட்டீங்கல்ல, ஸோ என்கிட்ட பேசாதீங்க. இல்ல சிவா, அதுக்கு வேற ரீசன் இருக்கு, ப்ளீஸ் அதை இன்னொரு நாள் சொல்றேன். பேசாதீங்கன்னு சொல்லாத, எனக்கு உன்கிட்ட பேசிட்டே இருக்கணும். டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டாங்களா? எடுத்தாச்சு, எல்லாமே நார்மல் தான். இப்போ எங்க தான் இருக்கீங்க? நான் பார்க்க வரலாமா? பார்க்கணும் போல இருக்கு. உன்னை தேடி நான் வரேன் சிவா, அதுதான் சரியா இருக்கும். ம் சரி. பார்க்கணும்னு நிஜமாவே ஆசைப்படுறியா சிவா? நந்திக்கு ஆசையே இல்லையா? அது இருக்கு நிறைய, பட் சட்டுன்னு எல்லாத்தையும் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. தலையில பட்ட அடி கொஞ்சமா என்னை தேக்கி வைக்குதே, அதுக்காக பாக்குறேன். இல்லைன்னா நான் உன் வீட்டுக்கு வந்து உன்னை கூட்டிட்டு வந்திருப்பேன். நந்தி அவள் அவன் அவசரம் கண்டு வேகமாக அழைக்க, என்ன ஷாக் ஆகுற? ஹாஸ்பிட்டல்ல நீ என் ஒய்ஃப்னு சொன்னதானே, அதை உண்மையா மாத்த வேண்டாமா என்றான் இவன். இனியும் மாத்துறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அது உண்மைதான் நந்தி. சிவா இப்படி சொல்லி இருக்க அவனால் பேச முடியவில்லை. தன் மனதில் இருப்பதை எல்லாம் அவள் சட்டென்று சொல்லிவிடுகிறாளே என்று ஆச்சரியம் கொண்டவன், இப்போ எனக்கு தோணுது உன்னை உடனே பார்க்கணும்னு என்றான். தலையில காயத்தை வச்சுட்டு வீட்டுக்கு வருவீங்களா? நல்லா இருக்காது, பொறுமையாவே வாங்க. ஆனா உங்களுக்கு நடந்தது பார்த்தா ஆக்சிடென்ட் மாதிரி தெரியல. நீங்க எப்படி அந்த இடத்துல? இதையெல்லாம் பேசுறதுக்காகவா நான் உனக்கு ஃபோன் பண்ணேன்? அதை பத்தி கேட்காத சிவா. நான் கேட்கக்கூடாதா? எனக்கு உரிமை இல்லையா? இப்போ கேட்க வேண்டான்னு தான் சொல்றேன். எல்லாத்தையும் சொல்லுவேன். இதுல என்னாலேயே நம்ப முடியாத விஷயம், நான் செத்து. வாயை மூடுங்க, எப்படியா பேசுவீங்க? அப்படிதான் நினைச்சேன். அந்த நைட் நேரத்துல யாரு வந்து காப்பாத்துவாங்க? நீயே சொல்லு. அப்படியே விட்டிருந்தா வேற பேசலாம். இப்போ அவள் பேச்சை மாற்றினாள். அது சரி, நான் அடிபட்டு கிடக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்? கனவுல வந்தது. உங்க அம்மாவை கோவில்ல மீட் பண்ணதுல இருந்தே ஒரு மாதிரி அவஸ்தையா இருந்தது, ஏதோ நடக்க போகுதுன்னு. அதே மாதிரி காலையில நீங்க பிறந்த நாள்னு கோவிலுக்கு வந்தீங்கல்ல, நான் கூட திருநீர் பூசி விட்டேன்ல, அப்பவும் அதே தாட் தான். அப்புறம் கடைக்கு கூட்டிட்டு போனப்போ அந்த நேம் போர்டு என்னை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுச்சு. ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு உங்களுக்கு ஏதோ ஆன ஃபீல், அதான் வேகமா ஓடி வந்தேன். வந்து பார்த்தா அதே இடத்துல நீங்க. என்னால் அதை பார்க்கவே முடியல நந்தி. கடைசியில அந்த நேம் போர்டு வேற காணோம். என்னாச்சுன்னு கேட்டா சொல்லவும் மாட்டீங்க என்று அவள் சொல்ல சொல்ல அவன் புருவங்கள் சுருங்கியது. அவனிடம் இருந்து எந்தவித பதிலும் இல்லை என்பதை அறிந்தவள், நந்தி இருக்கீங்களா என கேட்க, நந்தி சிவா முன்னாடி தான் எப்பவும் இருப்பான். நீ இதுல சந்தேகப்பட எதுவும் இல்லை என்று முடித்திருந்தான். நந்தி, நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன் பாருங்க. நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு காலையில பேசிக்கலாம். பரவாயில்ல சிவா, நீ பேசு, நான் அப்புறமா மொத்தமா ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்றவன் சட்டென்று, அம்மா நான் என்ன சொன்னேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வெளியே போய் உட்காருங்கன்னு சொன்னேனா இல்லையா? இப்போ எதுக்கு வந்தீங்க, வெளியே போங்க என கத்தி சத்தம் போட இவள் ஒரு நிமிடம் போனை எடுத்து தள்ளி பிடித்து கொண்டாள். இல்ல சாப்பிட்டு மாத்திரை போடணும். எனக்கு தெரியுமா, நீங்க போங்க, கூப்பிடும்போது மட்டும் வாங்க என்று அவன் கோபத்தோடையே பேச, நந்தி அம்மா கிட்டேயா பேசுறீங்க என்று அவள் பேசினாள். அவள் குரலை கேட்டு பெருமூச்சு விட்டு தன்னை சமன்படுத்தியவன், ஆமா சிவா என்றான். எதுக்கு இப்படி கத்துறீங்க? அவளால் அவனை அந்த மாதிரியான தோற்றத்தில் வைத்து சிந்திக்க முடியவில்லை. இந்த கோபமும் அவனுக்கு பொருந்தவே இல்லை. நத்திங், அதை விடு. அம்மா கிட்ட இப்படியெல்லாம் பேசக்கூடாது நந்தி. நான் இப்படிதான். சிவா குரலில் இன்னும் அதே எரிச்சல் இருந்தது. தலைவலியால் இப்படி எரிஞ்சு விழுறீங்களோ? நீங்க ஃபர்ஸ்ட் போனை கட் பண்ணி ரெஸ்ட் எடுங்க. காலையில நான் பண்றேன். ஆமா, இதுவும் உங்க நம்பரா? இதுதான் என் நம்பர் என்றான் அழுத்தம் திருத்தமாக. அது நேத்து கடையில இருக்கும்போது வேற கொடுத்தீங்களே, அந்த நம்பரை டெலீட் பண்ணிடு சிவா. இதுதான் என்னோட நம்பர். நீ பேசணும்னு நினைச்சா இதுக்கு தான் கூப்பிடணும், சரியா? ஓகே நந்தி, நான் இதையே சேவ் பண்ணிக்கிறேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க என்று போனை வைத்துவிட தலையில் கை வைத்தபடி போனை அழுத்தமாக பார்த்து கொண்டிருந்தாள் நந்தி. என்ன செய்வது, என்ன செய்வது? அவன் மூளைக்குள் தாறுமாறாக பல எண்ணங்கள். அவளது முகம் அவனுக்கு நினைவில் இல்லை. ஆனால் அந்த குரல் நொடியும் தன்னை விட்டு பிரியாமல் தன்னுடனேயே பயணப்படுகிறது. இதில் அவனே வியந்து பார்த்தது தான் ஒரு பெண்ணிடம் இப்படி பொறுமையாக பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான். அவளுக்காகத்தானே இப்போதும் கோபத்தினை கட்டுப்படுத்தி கொண்டு அவன் இருக்கிறான். இல்லை என்றால் நினைவு வந்த உடனே இதுக்கு காரணமானவங்களை தூக்கி போட்டு மிதித்திருப்பான். படுக்கையில் படுத்த வாக்கிலே அவன் யோசனை இப்படியே இருந்தது. விரைவாக செயல்படுத்த வேண்டிய பல வேலைகள் அவனுக்கு முன் வரிசை கட்டி கொண்டு இருந்தது. வெளியே இருந்த அம்மாவை அழைத்தவன் சிவாவை பற்றி சொல்லி திருமணம் செய்வது தொடர்பாக பேசிட அவனின் அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷம். என் பையனையே உயிரோட அவ காப்பாத்திருக்கா, அவள் தான் நம்ம வீட்டுக்கு மருமக. ஆனா உன் நிலைமை? அம்மா நான் இப்போ ஓகே தான், சீக்கிரமா நான் அவளை பார்க்கணும். சரிப்பா, டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணட்டும். வீட்டுக்கு போனதும் அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம பொண்ணு வீட்டுக்கு போகலாம். சரியாக 2 நாட்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தவன் டிஸ்சார்ஜ் செய்ய சொல்லி வீட்டுக்கு கிளம்பிவிட்டான். தலையில் மட்டும் கட்டு போடப்பட்டிருந்தது. கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டவன் அதில் சிவன்யாவின் முகத்தினை கொண்டு வர முயற்சி செய்தான். தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அவளின் மார்பினுள் அடங்கியிருந்த அந்த காட்சி அவனுக்குள் இப்போது புதிதாய் கிளர்ச்சியை உண்டு பண்ணியிருந்தது. சிவா கிறக்கத்தோடு அவன் அழைக்க அந்த அழைப்பிற்கு சொந்தக்காரியே அவனுக்கு அழைப்பு விடுத்திருந்தான். சொல்லு சிவா. கூப்பிட்டீங்களா நந்தி? ஆமா, உனக்கு கேட்டுச்சா? ஆச்சரியம் அவனிடத்தில். கேட்டுச்சு, அதான் ஃபோன் பண்ணேன். வீட்டுக்கு வந்துட்டீங்களா? வந்துட்டேன் சிவா. வலியெல்லாம் இல்லையே? கொஞ்சம் இருக்கு. அப்போ ஹாஸ்பிட்டல்லே இருக்க வேண்டியதான நந்தி. அப்படி என்ன பிடிவாதம் உங்களுக்கு? அங்க அடப்பட்டு இருக்கிறதெல்லாம் நந்திக்கு செட் ஆகாது சிவா. அவன் கண்களில் கனல் ஏறியிருந்தது. அவன் வேகமாக வீட்டுக்கு வந்ததே சில வேலையை செய்ய வேண்டித்தானே. வலிக்குதுன்னு சொல்றீங்களே, வலிக்குதா?
அதுக்கு பெட்டர் ட்ரீட்மெண்ட் உன்கிட்ட கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். நான் என்ன டாக்டரா? பின்ன இல்லையா? உன் ட்ரீட்மெண்ட் ஒன்று போதும், நான் சரியாயிடுவேன். ஓய் நந்தி, என்ன பேச்செல்லாம் வேற மாதிரி போகுது? அவள் சுதாரித்து விட, நான் என்ன செய்யறது, நீ தான் மயக்கத்தில் இருந்த ஒரு சின்ன பையனை கட்டி பிடிச்சி என்று அவன் இழுக்க, ஸ்டாப் ஸ்டாப், இப்படிலாம் பேசாதீங்க என்று அவள் சொல்லவும், ஏன் பேசக்கூடாது, எனக்கு உரிமை இல்லையா? கோபமாய் கேட்டான். அது சட்டென்று அவளுள் உறுத்த, நந்தி கோபமா பேசுறதா இருந்தா போனை வைங்க என்றதும் கோபத்தில் சட்டென்று வைத்து விட்டான் அவன். போன் கட் ஆனதும் சிவாவுக்கு தலைவலிக்க ஆரம்பித்து விட்டது. இந்த நந்தி ஏன் இப்படி பண்றான், இப்படி நடந்துக்கிறான்? சின்ன விஷயம், அதுக்கு போய் யாராவது இப்படி கத்துவாங்களா? 2 நாளைக்கு முன்னாடி அம்மா கிட்டையும் அப்படிதான் கத்திட்டு இருந்தான். அடிபட்டதுல மூளை குழம்பிடுச்சா என்ன? அவனை கோவில்ல பார்க்கும்போதும் சரி, கடையில வச்சு பார்க்கும்போதும் சரி, எவ்வளவு அமைதியா பேசுனான். பணம் தர்றேன்னு சொன்னப்போ மட்டும்தான் அவன் முகம் மாறுச்சு. இப்ப ஏதோ தப்பா தோணுதே, என்னவா இருக்கும்? கண்டதையும் யோசித்து அவள் தன்னையே வருத்தி கொண்டிருந்தாள். அங்கே அவனும், நந்தி நந்தி, உன்னை என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலடா. உன்னால கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்குன்னு அவகிட்டையும் அப்படியா பேசுவ? அவ என்ன நினைச்சு தொலைஞ்சாலோ தெரியலையே. மறுபடியும் ஃபோன் பண்ணுவோமா? நினைத்த உடனே கை அந்த வேலையை செய்திருந்தது. சிவா. என்ன நந்தி? சாரி சிவா. அந்த சாரி யார் சமாதானம் செய்ய வேண்டிய கடமை மட்டும்தான் இருந்தது. அது புரிந்ததாலோ என்னவோ அவளும், எதுக்கு கத்துனதுக்கா? தேவையில்லை நந்தி என்றாள். அப்படி பேசியிருக்க கூடாதுதான், ஆனாலும் பேசிட்டேன், சாரிடா. தேவையில்லை, சாரி மட்டும்தானே நந்தி. உன்கிட்ட எனக்கு ஏதோ வித்தியாசம் தென்படுது, அதை எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியல என மனதுக்குள் நினைத்தாலும் அவள் ஆமாம் என்று சொல்லியிருந்தாள். இன்னும் ஏதேதோ சொல்லி அவளை சமாளித்தவன் போனை வைத்துவிட கொஞ்ச நேரம் கழித்து வெளியே வந்து அம்மாவுடன் டிவி பார்த்து கொண்டிருந்தாள் சிவன்யா. அந்த நேரத்தில் சிவா என்று பழக்கமான குரல் கேட்க அவள் எழுந்து அம்மா வாங்க என்று அழைக்க ராஜம்மாள் பின்னாலேயே நந்தியும் வந்து கொண்டிருந்தாள். அவனையே விழி நிறைத்து பார்த்து கொண்டிருந்த அவளுக்கு அவன் தலையில் இருந்த அந்த கட்டு மனதை வலிக்கச் செய்தது. சின்ன கட்டுதான் சிவா என்று அவன் மென்மையாய் புன்னகைக்க அந்த புன்னகையில் தன்னை தொலைத்தவள் நந்தி வாங்க என்று அழைத்திருந்தாள்.